தொற்று நோய் இருக்கிறவங்களுக்கும் இந்த தாம்பத்தியத்தின் மூலிமா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்து பழகக்கூடிய சூழல் இருக்குது. உதாரணத்துக்கு சார் நாங்கள் காண்டம் யூஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அப்படி யூஸ் பண்ணியிருந்தாலும் அந்த உஷ்ணத்தின் வழியாக போகக்கூடிய கிருமியை யாராலையுமே ஸ்டாப் பண்ண முடியாது. ஆண்குறியில் ஏற்படக்கூடிய தொற்று எளிமையாக அது சிறுநீரகத்தை போய் பாதிக்கும். பிறப்புறுப்பு சார்ந்த தொற்றுகள் வந்து ரொம்ப அதிகரிக்கும், அவங்களுக்கு புண்கள் அதிகரிக்கும். ஸோ பால்வினை நோய் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் வந்துட்டா அது முழுமையாக மருத்துவம் எடுத்து தான் சரி பண்ணணும். அதற்கும் சர்க்கரைக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பால்வினை நோய் சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஏன் இந்த பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா, சமீபத்தில் நான் ஒரு ஆண்மைக்கான ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவை பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு கூப்பிட்டுருந்தாரு. இந்த மாதிரி எனக்கு ஒரு நோய் இருக்குது, இதுக்கு உங்ககிட்ட மருத்துவம் இருக்கான்னு கேட்டார். ஸோ அது மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். குறிப்பாக இது ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ஆண் வயதுக்கு அதிகமாக, தன்னோட வயதை விட அதிகமாக இருக்கக்கூடியவங்களுடைய தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலோ, இல்லை நிறைய ஆண்களோட இருக்கக்கூடிய விலை மாதுக்களோட தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலோ, உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெய்டு ப்ராஸ்டியூட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களோட விருப்பப்பட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே சுகாதாரமான நிலைமையிலேயே வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிறது இல்லை. சில பேர் வந்து அசௌகரியமான சூழல்லையும் வச்சுக்கிறாங்க. தொற்று நோய் இருக்கிறவங்களுக்கும் இந்த தாம்பத்தியத்தின் மூலிமா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்து பழகக்கூடிய சூழல் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு ஆண் ஒரு தொற்று உள்ள பெண்ணோட தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஆணுக்கு அந்த தொற்று ஏற்படுது. குறிப்பாக இது வந்து ஏன் ஆணுறுப்புல ஏற்படுது அப்படின்னா, அந்த பெண் உறுப்புல இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் எளிமையாக ஆணுறுப்புக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். உதாரணத்துக்கு சார் நாங்கள் காண்டம் யூஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அப்படி யூஸ் பண்ணியிருந்தாலும் அந்த உஷ்ணத்தின் வழியாக போகக்கூடிய கிருமியை யாராலையுமே ஸ்டாப் பண்ண முடியாது. இப்படி இந்த பால்வினை வந்து நோயாக வருது அப்படின்னா ஒரு சிலருக்கு இது எப்படி காட்டும் அப்படின்னா, ஆணுறுப்புடைய அந்த நுனி பகுதியில் சிறுநீர் வெளியேறுது இல்லையா, அந்த நுனி பகுதியில் வெள்ளை நிறத்தில் ஒரு பூஞ்சான் மாதிரி வரும். அந்த பூஞ்சா மாதிரி வருது அப்படின்னா அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்போ உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆணுறுப்பு மேலே கூடிய தோலை அப்படி நீக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக உள்ள எல்லாமே சிவப்பு நிறத்தில் டாட் டாட் டாட்டா, மஞ்சள் நிறத்தில் டாட் டாட் டாட்டா, புள்ளிகளில் புண்கள் வர ஆரம்பிக்கும். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிறுநீரகம் இருக்கு இல்லையா, சிறுநீரகம் கிட்னியோட அந்த ரெண்டு கிட்னியோட வந்து அந்த நரம்பெல்லாம் வெளியே காட்டுவாங்க, இப்படி டியூப் மாதிரி வெளியே வரும். அந்த டியூபோட முடிகிற இடம், அந்த நரம்பு முடிகிற இடமும் ஆணுறுப்பு தொடங்கக்கூடிய இடமும் ஒரே இடத்து, அந்த முடிகிற இடமும் ஒரே இடத்துல இருக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஆண்குறியில் ஏற்படக்கூடிய தொற்று எளிமையாக அது சிறுநீரகத்தை போய் பாதிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போதான் வந்து இந்த பால்வினை நோய்ங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல அவங்களுடைய உபாதைகள்ங்கிறது அதிகரிக்குது. அதாவது மதுமேகம், பிரமேகம்னு ரெண்டு இருக்கு. மதுமேகம் அப்படின்னா சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் மூலியமாகவும், எப்படி சொல்றது, ஹெரிடிட்ரியாகவும் வர்றது, இந்த மாதிரியான வர்றது மதுமேகம். பிரமேகம் அப்படிங்கிறது இந்த செக்ஸுவல் டிரான்ஸ்மிஷனால வரக்கூடிய உபாதை. இது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கும் சர்க்கரை இருக்கும். பல பேர் கூட போய் உறவு வச்சுக்கிட்டவங்களுக்கும் சர்க்கரை இருக்கும். ஆனால் மதுமேகத்துக்கான நோய் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வேலை செய்யாது. மதுமேக நோய்களுக்கான கொடுக்குற மருந்தும் பிரமேகத்துக்கு கொடுக்குறவங்களுடைய மருந்துமே வேற. அப்போ மதுமேகத்தை இருக்கிறவங்களுக்கு அதை எளிமையாக வந்து அவங்க கரெக்டாக உணவு பழக்கத்தை கடைபிடிச்சாங்கன்னா குறைச்சிடலாம். ஆனால் பிரமேகம் இந்த செக்ஸுவல் டிரான்ஸ்மிஷனால ஏற்படக்கூடிய இந்த டயபெட்டிஸ்க்கு வந்து மருந்தே வேற, மருத்துவமே வேற. இவர்கள் முழுக்க முழுக்க மருத்துவத்தால் மட்டும்தான் குணப்படுத்த முடியுமே ஒழிய உணவு கட்டுப்பாட்டாலேயோ டயட்லேயோ இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுக்கு சரியான மருத்துவமும் மருந்து எடுக்கணும். குறிப்பாக அந்த கிருமிகளை சாகடிக்கக்கூடிய மருந்துகள், அந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய தொற்றுகள், இதனால சிறுநீரகத்தில் சிறு சிறு புண்கள் கூட ஏற்படலாம். சில கழிவுகள் கூட அங்கே போய் உட்காந்து அந்த உபாதையை ஏற்படுத்தலாம். குறிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கும். பிறப்புறுப்பு சார்ந்த தொற்றுகள் வந்து ரொம்ப அதிகரிக்கும். அவங்களுக்கு புண்கள் அதிகரிக்கும், எரிச்சல் அதிகரிக்கும். இதெல்லாம் அதிகமாக யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருது, எந்த துறை சார்ந்திருக்கவங்களுக்கு, குறிப்பாக நடிகர்கள், இந்த மாதிரியான சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பல பெண்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய, இல்லை அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய, உடலுறவு வச்சுக்கக்கூடிய சூழல் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது மட்டும்தான் பிரச்சனையா, இது இல்லாமல் வேற ஒருத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, பீரியட்ஸ் ஆன பெண்கள் கூட தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலும் செக்ஸுவல் டிரான்ஸ்மிஷன் டிசீஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ப்ளூ ஃபிலிம்ஸ்ல வர மாதிரி ஆசன வாயில வந்து செக்ஸ் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுவும் இந்த பால்வினை நோய்க்கான காரணம். ஏன்னா மலமே வந்து முழுக்க முழுக்க உடலோட கழிவுகளும் பாக்டீரியாஸ் தான் முதல்ல அந்த உடம்பு வந்து பிரித்து வெளியே அனுப்பும். அப்போது அந்த பாக்டீரியா வரக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டா அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி பால்வினை நோய்கள் வருது. ஸோ பால்வினை நோய் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனால் வந்துட்டா அது முழுமையாக மருத்துவம் எடுத்து தான் சரி பண்ணணும். அதற்கும் சர்க்கரைக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு. அதனால தான் HbA1cலாம் 10, 10.5, 9, 11 அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இவங்களுக்கு சாதாரணமான மருந்துகள் கொடுத்தா கேட்காது, அதுக்கான ஸ்பெஷல் மெடிசன்ஸ் எடுத்தால் மட்டும்தான் அது கேட்கும். ஸோ இந்த பதிவு விழிப்புணர்வு பதிவு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய தமிழர்களுடைய முன்னாள் பழமொழி தான், ஒருவனுக்கு ஒருத்தி. நம்மளுடைய மனநிலையை நம்மளே கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சரியான பாதையில் பயணித்தோம் அப்படின்னா, சரியான முறையான அறிவும் புரிதலும், உடலுறவு ஏன் வச்சுக்கணும், உடலுறவோட அவசியம் என்ன, பசியும் இனப்பெருக்க உணர்வும் இல்லை அப்படின்னா இந்த மனுஷன் உலகத்தில் வாழப்போகிறதே கிடையாது. இப்போ பசிக்கான உணவும் உடல் தேவைக்கான தாம்பத்தியமும் சரியாக இருந்ததுன்னா நாள் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறைங்கிற இந்த பழமொழிக்கு ஏற்ப மனிதன் வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய ஆயுட்காலத்தில் எந்த விதமான உபாதைகளும் இல்லாமல் நல்லபடியாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.